முருகாசரணம். இன்று மாத சிவராத்திரி. சிவகங்கை மாவட்டம் இரணியூர் அருள்மிகு ஸ்ரீ சிவபுரந்தேவி சமேத ஆட்கொண்டநாதர். திருமால் நரசிம்ம அவதாரம் எடுத்து அசுரரான இரண்யனை வதம் செய்தார். அதனால் ஏற்பட்ட தோஷம் நீங்க திருமால் சிவனை வழிபட்ட தலம் இது. ஆகவே இரணியர் எனப்படுகிறது. நரசிம்மர் தோஷம் போ போக்கியதால் இங்கு ஈசனுக்கு நரமேஸ்வரர் என்னும் திருநாமம் உண்டு. அண்ணன் திருமாலின் நரசிம்ம அவதார உக்கிரத்தை அம்பாளும் தாங்கியதால் ஏற்பட்ட திகழ்கள் நவத்திகழ்களாக எதிரில் உள்ள மண்டப தூண்களில் உள்ளன. இது அட்ட பைரவ தலங்களில் ஒன்று. அம்பாள் அருகில் பைரவர் சன்னதி உள்ளது. இவர் இடப்புறம் திரும்பிய நாய் வாகனத்துடன் கோரை பற்களுடன் காட்சி தருகிறார். கார்த்திகை மாதத்தில் இவருக்கு ஆறு நாட்கள் சம்பசூர சிருஷ்டி விழா நடைபெறுகிறது. ஆட்கொண்ட நாதரை குபேரனும் வாயு குபேரனையும் வாயுவையும் வழிபடுவதாக ஐதீகம். இருவரும் குதிரை மீது அமர்ந்து அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகின்றனர். பிரகாரத்தில் உள்ள வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர் சன்னதியில் வள்ளியும் தெய்வானையும் மயில் வாகனத்தில் அமர்ந்திருப்பது தனிச்சிறப்பு. கோஷ்டத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி சிம்மங் சிம்மங்கள் தாங்கிய மண்டபத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார். நன்றி.